ஹாய் வியூவர்ஸ், நம்மளுடைய மல்லிச்செடி எல்லாமே பார்த்திங்கன்னா பூத்து முடிக்க போகிற டைமு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பூ தான் இருக்குது. நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, மொட்டோட காமிக்கிறீங்க, பூ காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ செடியை கட் பண்ணதுக்கப்புறம் நிறைய மொட்டு வைக்கும் இல்லையா, அப்பயும் நான் இந்த மாதிரி வந்து பூக்க வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, பூத்ததுக்கப்புறம் கட்டுறது கஷ்டமாக இருக்கும், கட்டிட்டால் அது உருவிக்கிட்டே வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாசம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்காக வாசம் இல்லாமலாம் இருக்காது, கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுதான் பிரச்சனை. மற்றபடி வந்து எனக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. நான் நல்லா பூத்ததுக்கப்புறமே காமிக்கிறேன். இது எல்லாமே நிறைய மொட்டு வச்சுருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இருவாச்சி மல்லி, அது ரொம்ப மொட்டு இருந்தது. நான் ஒரு 1 வீக் வெளியில் போனேன் இல்லையா, அந்த டைமில் பார்த்திங்கன்னா மொத்தமாக எல்லா மொட்டும் பூத்து முடிஞ்சிடுச்சு. பூத்து செடியிலே காஞ்சி போயிருந்தது. அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மொத்தமாக ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள், கரெக்டாக கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ மற்ற செடியை வந்து நான் நாளைக்கு கட் பண்ணுவேன், அதை நான் வீடியோவாக போடுறேன். இந்த தடவை நான் வந்து கட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இலைகளையும் நான் ரிமூவ் பண்ண போகிறேன். அப்போ தான் எனக்கு உடனே வந்து துளிர் விடும். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பிளான் இல்லாமல் எல்லா செடியும் ஒரே நேரத்தில் நான் கட் பண்ணுற மாதிரி இருக்குது. நான் ஆக்சுவலி ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தாலும் இந்த பிரச்சனை, வீட்டில் இருந்திருந்தாலும் வச்சுக்கோங்களேன், நான் ஒரு செடி பூக்கும் போது இன்னொரு செடி ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி விடணும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம கடையில் கிடைக்கும் இல்லையா மல்லி, அந்த மல்லி. மற்றதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அடுக்கு மல்லி. இது வந்து ரோஸ் மல்லி. இது நல்லா பெருசு பெருசாக பூத்துருக்கும். இதுவுமே எவ்வளோ மொட்டு எவ்வளோ பூ பூத்துங்கிறது போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாம் மட்டுமே பூத்து முடிச்சாச்சு. ஸோ நம்ம திருப்பி கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் உரம் கொடுக்கணும். இந்த மல்லிகை மட்டும் பார்த்திங்கன்னா கட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் பூக்கும். இது வந்து புது செடி, 2 மாதம் தான் ஆகுது வச்சு. இதுலேயுமே எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்களேன். இதையுமே நான் கட் பண்ணி விட போகிறேன். பாரபட்சம் இல்லாமல் கட் பண்ணி விட்டால் தான் நிறைய கிளைகள்லாம் வரும். அவ்வளோதான், பூத்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. கட்டின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு அரை முழத்துக்கிட்ட வந்தது. இது எவ்வளோ சைஸில் இருக்குது பாருங்கள். இதை கட்டுறது கொஞ்சம் கஷ்டம் தான் பூத்ததுக்கப்புறம். தான் மொட்டோட நான் பறிக்கிறது. முல்லை பாருங்கள், இது கட்டவே முடியாது பூத்ததுக்கப்புறம், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you.